ஹாய் ஹலோ வணக்கம். நான் தான் உங்கள் Arul prathi. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு 2-3 நாளைக்கு முன்னுக்கூட்டி எடுத்த வீடியோ தான். இன்றைக்கி தான் அப்லோட் பண்ணுறேன். வீடியோ எப்படியோ கஷ்டப்பட்டு எடுத்து வச்சிடுறேன். நான் வந்து எடிட்டிங் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது. எல்லாமே என் உடம்புல உள்ள சின்ன சின்ன ப்ராப்ளம்னால மட்டும்தான். என்ன ப்ராப்ளம்னு நீங்கள் எல்லாருமே கேட்பீங்க. பெரிய ப்ராப்ளம்லாம் ஒன்றுமே இல்லை. மாதம் ஆக ஆக வேலை பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சமையல் பண்ண முடியல, ஒரு வேலையுமே பார்க்கவே முடியல. போட்டது போட்டபடி, எடுத்தது எடுத்தபடி அப்படி இப்படி கிடந்துச்சு. என் ரூமை பார்த்தாலே தெரியும். அதனால தான் இன்றைக்கி வந்து என் ரூமை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் கொஞ்சம் டைம் கிடச்சிருந்துச்சி. அதனால் அவங்களையுமே ஹெல்ப்பு கூப்பிட்டுக்கிட்டு நான் வந்து இன்றைக்கி ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபுல்லாக எடுத்துகிட்டு எல்லாத்தையுமே ஒற்றையெல்லாம் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் பெட் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணலான்ட்டு இன்றைக்கி பண்ணிக்கிட்டு இருக்கோம். பெட்டுக்கு அடியிலலாம் ரொம்ப தூசியாலேயே எனக்கு டஸ்ட் அலர்ஜி ரொம்ப வருது. அடிக்கடி தும்மல் கொஞ்ச நாள் இல்லாமல் இருந்துச்சு, இப்போ திரும்பியுமே வர்ற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் நாங்கள் ரெண்டு பேருமே பார்த்து பிளான் போட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து பார்ட் 1 வீடியோ தான். பார்ட் 2 வரலாம், பார்ட் 3 கூட வரலாம். ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிக்கிற வரைக்கும் வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். என் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. என்னை பற்றி ஏதாவது உங்களுக்கு தெரியணும்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேட்டுகிட்டே இருங்க. நெக்ஸ்ட் நான் ஒரு வீடியோவில் ரீப்ளை கொடுத்துட்டே தான் இருப்பேன். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். என்ன செய்ய, வேலையை கண்டிப்பாக பார்க்கணும்ல. எங்கள் ஊரில் திருவிழா வேறு வருது. கொஞ்சம் நீட்டாக இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கைவசமாக என் ஜடமாட்டி இருமாட்டி எல்லாமே குமிஞ்சு போய் எப்படியோ கிடந்துச்சு. எல்லாத்தையுமே மொத்தமாக எடுத்து நீட் பண்ண ஆரம்பித்தாச்சு. முடிவில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. டாடா, பாய் பாய்.